Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைநார் வச்சு ரொம்ப ஈஸியாக அருகம்புல் மாலை மாலை கட்டுற மெத்தடில் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக வாழைநார் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாழைநார் வந்துட்டு ஒரே வாழைநாரை ரெண்டாக மடித்து எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ரெண்டு வாழைநார் கூட எடுத்து இந்த மாதிரி ஜோடியாக போட்டுக்கலாம். வாழைநாருக்கு பதிலாக சணல் கயிறு சரடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ரிப்பன், அரை இன்ச்சு ரிப்பனோ ஒரு இன்ச்சு ரிப்பனோ எந்த கலர் ரிப்பன் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாதிரி மாலை கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. நூல் வந்து பூ மார்க்கெட்லேயோ அப்படி இல்லைனா ஃபேன்சி ஸ்டோரில் கூட கிடைக்கும். அப்படியே இந்த மாதிரி நூல் கிடைக்கலனா கூட சாதாரணமாக நீங்கள் பூ கட்டுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பூ கட்டுற நூல் கூட எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றிட்டு பூ கட்டுற மெத்தடில் நாட் போட தெரிஞ்சால் இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. அப்படி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட தெரியலனா இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிட்டு இந்த பாருங்க எக்ஸ்ட்ரா அந்த குட்டி நூல் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி நல்லா ஒரு முடி ரெண்டு முடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடி போட்டுட்டு அடுத்து அருகம்புல் பாருங்கள், நல்லா ஒரு பத்து பதினஞ்சு புல் இந்த மாதிரி கொத்தோடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொத்தோடு எடுத்துட்டு கடைசியாக பாருங்கள் அன்னீவனாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பாருங்கள் ப்ளஸ்ஸு மாதிரி ஃபஸ்ட்டு நம்மளோட விரல் பாருங்கள், நம்மளோட ஆள்காட்டி விரல், விரல் மேலே வாழைநார் வச்சுக்கிட்டோம். வாழைநார் மேலே இந்த மாதிரி அருகம்புல்ல ப்ளஸ் மாதிரி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு நல்லா இறுக்கமாக ரெண்டு சுற்று சுற்றிக்காங்க. இந்த மாதிரி அருகம்புல்லோட மேலே சுற்றிக்கிட்டு வந்து அருகம்புல்லுக்கு கீழே விட்டுருங்க. இந்த மாதிரி அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி விட்டுருங்க. அடுத்தது நம்ம அருகம்புல்ல பாருங்கள் எந்த மாதிரி இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம் பாருங்கள். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி மொத்தமாக அருகம்புல்ல பிடிச்சி நம்மளோட ஆள்காட்டி விரலில் பாருங்கள் அப்படியே ஒரு மடி மாதிரி மடித்து, அப்படியே மடிக்கிறதுனா நம்ம தட்டையாக மடிச்சிடக்கூடாது, அப்படியே சுருளாக வர மாதிரி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு நூலை வந்துட்டு எடுத்து அப்படியே மேல் பக்கமாக சுற்றி கொண்டு வந்து கீழ் பக்கமாக விட்டுறணும். அவ்வளோதான். அப்படியே சுற்றும் போதே நம்மளுக்கு கை திரும்பிக்கும். திரும்பின வாட்டி அடுத்த கண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு சுருட்டு சுருட்டி இந்த மாதிரி சுருட்டுனது வாழைநாரோட வச்சு சேர்த்து பிடிச்சிக்கணும். பாருங்கள் இது எப்படி ஹோல்ஸோடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சுருட்டி வாழைநாரோட வச்சு பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு அந்த நூல் எடுத்து அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றும் போதே திரும்பிக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி அடுத்தடுத்த கண்ணி கட்டுறதுக்காக திரும்பிக்குது. அடுத்தடுத்து பாருங்கள் இந்த மாதிரி மொத்த அருகம்புல்லையும் எடுத்து இந்த மாதிரி சுருட்டிக்கங்க. இந்த மாதிரி குச்சி குச்சா நீட்டிகிட்டு இருக்குது இல்லைங்களா, இது வந்துட்டு நம்ம அடுத்து லாஸ்ட்டாக சிசர் வச்சு கட் பண்ணிடலாம், ஒரே ஈவனாக அழகாக வர மாதிரி. அவ்வளோதான். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பில்லு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு கொத்து பில்லு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாழைநாரோட வச்சு கொஞ்சோண்டு மட்டும் விட்டு கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணிட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடுத்த ஸ்டெப்பு அந்த புல்லு மேலேயே வச்சுக்கிட்டு ஏற்கனவே சுற்றி இருந்த புள்ளியும் இப்போ வச்சோம் இல்லைங்களா அந்த புள்ளியும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு பாருங்கள். ஏற்கனவே வச்சுருந்த புள்ளியும் இப்போ வச்ச புள்ளியும் சேர்த்து இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சி நம்ம ஆள்காட்டி விரலால் இந்த மாதிரி சுருட்டி இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். சுற்றின நூலை புல்லோட மேலேயும் வைக்க வேண்டாம், கீழேயும் வைக்க வேண்டாம், அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு விட்டுருங்க. அது கை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக திரும்பிக்கும். திரும்பின வாட்டி அடுத்தடுத்த கண்ணி இந்த மாதிரியே சுருட்டி சுருட்டி வச்சுக்கலாம்.
புல் வந்து தீரும்போது, தீர்றதுக்கும் கொஞ்சம் இருக்கும்போதே இந்த மாதிரி கொத்து கொத்தாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த நூலில் பாருங்கள், அப்படியே புல்லோட மேலே சுற்றிட்டு வந்து இந்த சைடு விட்டுறலாம். விட்டுட்டு இப்போ வச்ச புள்ளியும் ஏற்கனவே மிச்சமாக இருக்குது இல்லைங்களா, அந்த புள்ளியும் சேர்த்து எல்லா புள்ளியும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு சுருட்டு சுருட்டி சுற்றிக்கலாம் பாருங்கள். ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றும் போதே கை தானாக திரும்பிக்குது. அப்புறம் வாழை நாரை பிடிச்சி கொஞ்சமாக இறுக்கி விடுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு கண்ணி மூணு மூணு கண்ணி கட்டிட்டு கட்டிட்டு லைட்டாக இறுக்கி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து பாருங்கள், இதே மாதிரி சுருட்டி சுருட்டி வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நீளத்துக்கு கட்டினா தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும், சுருட்டி சுருட்டி இருக்கிற மாதிரி புல்லெல்லாம் அன்னீவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நீளத்துக்கு சுற்றும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ இருக்குது இப்போ வச்ச புள்ளியும் ஏற்கனவே இருக்கிற புள்ளியும் சேர்த்து இந்த மாதிரி சுருட்டி அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கலாம் பாருங்கள். சுற்றுறோம் இல்லைங்களா நூல், அந்த நூலை வந்துட்டு இப்படி சுருட்டி வச்சுட்டு அந்த நூலை எடுத்து பாருங்கள் புல் மேலே சுற்றிட்டு கீழே சும்மா விட்டுறலாம். புல்லோட அடியிலையும் கொண்டு வந்து விட வேண்டாம், புல்லோட மேலேயும் கொண்டு வந்து விட வேண்டாம். அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மாலை கட்டுற மெத்தடு தான், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அருகம்புல் வந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு ஒவ்வொரு கொத்தாக எடுத்து வைக்கலனாலும் கம்மியாக இதில் பாதி அளவு எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கூட கட்டிக்கலாம். இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சு கட்டும்போதே நம்மளுக்கு சுருள் சுருளாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். புல் வந்துட்டு தண்டு அதிகமாக இல்லாமல் புல் ஃபுல்லாக புல்லாகவே இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு மாலை கட்டும்போது நம்மளுக்கு ரொம்ப அழகாக வளைஞ்சு கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு குச்சி குச்சாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது ஒடிஞ்சிரும். புல்லாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வளைஞ்சு கொடுக்கும். பாருங்கள், அடுத்தது எடுத்துக்கிறேன். அடுத்தது இந்த மாதிரி எடுத்துட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா, அதோட புல்லோட தண்டை எதுக்கு கட் பண்ணுறோன்னா அன்னீவனாக இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம கட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி சுருட்டி வச்சுட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற புல்லெல்லாம் குச்சி குச்சாக நீட்டிகிட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த புல்லெல்லாம் கட் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இது முடிச்சுட்டு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற புல் எல்லாமே கட் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட விட வேண்டாம். சின்னதாக நீட்டிகிட்டு இருந்தால் கூட அதை கூட கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் கட் பண்ண வாட்டி பாருங்கள், சுருள் சுருளாக நம்மளுக்கு கிடைக்கிது. இன்னும் கொஞ்சம் நீளத்துக்கு கட்டின வாட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம கொஞ்சம் நீளத்துக்கு கட்டிக்கலாம். ஃபுல்லாக அருகம்புல் மாலையே கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா சென்டரில் சாமந்தி பூவோ ரோஸோ வச்சு நம்ம பார்டர் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்டர் கொடுத்து காமிக்கிறேன். அப்படி உங்களுக்கு பார்டர் கொடுக்க விருப்பம் இல்லை, ஃபுல்லாக அருகம்புல் மாலையே கட்டிக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் ஒரே மாதிரி அருகம்புல் மாலையாக கூட கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிட்டு கட்டிட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற புல்லெல்லாம் கட் பண்ணிடலாம். நம்ம சுருட்டி சுருட்டி வைக்கிறோம் இல்லைங்களா நம்மளோட ஆள்காட்டி விரல்ல, அது வந்துட்டு ஒரே அளவுகளோடு இருக்கிற மாதிரி சுருட்டி வச்சுக்காங்க. ஒன்று சின்னதாக ஒன்று பெருசாக அந்த மாதிரி சுருட்டி வைக்காமல் ஒரே அளவுகளோடு இருக்கிற மாதிரி சுருட்டி வச்சோமா மாலை ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து பார்டர் வைக்கிறதுக்காக பாருங்கள், சாமந்தி பூவும் ரெட் ரோஸும் எடுத்துக்கிறேன். இது வேணும்னா ஆப்ஷனல் தான், இது வேணும்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக அருகம்புல்லையே கூட கட்டிக்கலாம். சாமந்தி பூ வந்துட்டு அந்த அருகம்புல்லோட ரவுண்டு சைஸுக்கே வர மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். ஒட்டி வச்சு அதோட ரவுண்டு சைஸ்க்கு வருது, அதனால் அந்த மாதிரி நல்லா ஒட்டி வச்சு சுற்றிக்கலாம் பாருங்கள்.
நம்ம சாமந்தி பூ ரெட் ரோஸு பார்டருக்கு வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா வேறு ஏதாவது பூக்கள் கூட நம்ம சா சம்மங்கி பூவோ இல்லைனா ஒயிட் கலர் சாமந்தி பூவோ இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த பூக்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு லைன் சாமந்தி பூவே, ஒரு லைன் ரெட் ரோஸு, அப்புறம் மறுபடியும் ஒரு லைன் சாமந்தி பூ இந்த மாதிரி வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான், சாமந்தி பூ வச்சுக்கலாம். ஏற்கனவே மாலை கட்டி பழகிற வீடியோ வந்துட்டு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். பன்னீர் ரோஸ் மாதிரி ஒரு குட்டி ரோஸில் அந்த ரோஸோட வீடியோ வந்துட்டு இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதோட போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம் எப்படி ரொம்ப ஈஸியாக எப்படி அருகம்புல் மாலை கட்டுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். அது வந்து பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட் டைம்லேயே கட்டலாம். ரொம்ப நீட்டாக அழகாக வரும். அந்த வீடியோவையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், சாமந்தி பூ வச்சுட்டு மறுபடி கீழே நம்ம கட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் கொஞ்சம் நீளத்துக்கு அருகம்புல் வச்சு கட்டிக்கலாம். கட்டிட்டு லாஸ்ட்டாக பாருங்கள், முடி போடுறதுக்காக இந்த மாதிரி வாழைநாரோட சேர்த்து இந்த மாதிரி வாழைநாரோட சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். ஒரு நாட்டுங்கிறது இன்னொரு நாட்டு கூட வாழைநார் மேலே ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி நூலை வந்து உள்ளேருந்து வெளியில் எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற அருகம்புல்லெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக அதே மாதிரி வாழைநார் எடுத்துக்கோங்க. வாழைநார் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸு, ஒரு ஒன்றரை ஜான் இருந்தால் போதும். அதை எடுத்து இந்த மாதிரி சுற்றிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு வாழைநாரை மடித்து மறுபடியும் ரெண்டு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட தெரிஞ்சால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி முடி போட்டுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி சாமந்தி பூ பாருங்கள், ஒவ்வொன்றா காம்பு கிட்ட கிட்ட பிடிச்சி இந்த மாதிரி சுற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலு பூ அஞ்சு பூ ரவுண்டாக வச்சு சுற்றிக்கலாம். இந்த மாதிரி கிட்ட கிட்ட வச்சு சுற்றிக்கலாம் பாருங்கள். சுற்றிட்டு மறுபடியும் ரெட் ரோஸ் வந்து நல்லா காம்பு நீளமாக விட்டு நீளமாக விட்டு சுற்றிக்கோங்க பாருங்கள். நம்ம சாமந்தி பூ வந்து கீழே அந்த நுனிக்காக கிட்ட கிட்ட வச்சு சுற்றணும். ஒரு மூணு பூ நாலு பூ சுற்றிக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்து ரெட் ரோஸ் வந்து காம்பு நல்லா நீளமாக விட்டு ரவுண்டாக சுற்றிக்கோங்க. ஒன்று பக்கத்தில் ஒரு பூ வச்சு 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 சுற்றிக்கிட்டே வாங்க மாலை கட்டுற மாதிரி. அடுத்து சாமந்தி பூ கிட்ட கிட்ட வச்சு ஒரு நாலு பூ அஞ்சு பூ மறுபடியும் இது மேலே வச்சு சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நம்ம மாலையில் நாட் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், மாலைக்கு குஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து மாலைக்கு முடி போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி முடி போடுறதுக்காக மாலையை ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு வாழை நாரில் இந்த மாதிரி நல்லா ரெண்டு முடி மூணு முடி நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இறுக்கமாக முடி போட்டும் நம்ம குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு முடி மட்டும் போட்டு அது மொத்த நார்லேயும் சேர்த்து குஞ்சத்தை ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதே நாரில் பாருங்கள், நான் ரெண்டு முடி மூணு முடி போட்டுட்டு ஒரு நாரை கட் பண்ணிவிட்டு இன்னொரு நாரில் இந்த மாதிரி குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலையும் ரெண்டு முடி மூணு முடி போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற வாழை நாரை கட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற வாழை நாரை கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மாலை ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பகுதியில் நம்மளுக்கு எவ்வளோ நீளத்துக்கு சாமியோட கழுத்துக்கு மாலை போடுறதுக்காக எவ்வளோ நீளத்துக்கு நார் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு விட்டுட்டு மிச்ச நாரை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நாரை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். அவ்வளோதான், வாழைநார் வச்சு ரொம்ப அழகாக அருகம்புல் மாலை ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கட்டணும் இல்லைங்களா, அது பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட்டு கட்டாக தெரியுது பார்த்தீங்களா. அவ்வளோதான், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.